ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ தான் எங்கள் அத்தை வந்துட்டு போனாங்க. இங்கே வந்து பாத்திரம், அவங்க பாத்திரம் வந்து இருந்துச்சு, அதை எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. பையன் வந்து காலையிலே போயிட்டார், கண்டுக்காமல், எதையுமே கண்டுக்காமல் போயிட்டார். செலவுக்கு காசு இருக்கான்னு கூட கேட்காம போயிட்டார், பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இப்போ இந்த இது இல்லைன்னா நான் வந்து என்ன நிலமையில நான் இருந்திருப்பேன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் யூடியூப்பில் இல்லைன்னா, இந்த காசு எனக்கு வரலன்னா, நான் எந்த அளவுக்கு நான் வந்து எந்த அளவுக்கும் இருந்திருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, என் பிள்ளைய விட்டுட்டு தான் நான் போக முடிஞ்சிருக்கும் இல்லையா? பிள்ளைய விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்னு தான் நான் இருந்திருப்பேன். உண்மைக்குமே இந்த யூடியூப் சேனல் இல்லைன்னா என் பிள்ளை வேணும் அப்படின்னு என்னால் போராடி இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டம், எதுவுமே வாங்கி தர்றது கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாது குடும்பத்துக்குன்னு. இப்போ போயிட்டாரு, இன்னும் வருமே வரலை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அம்மாக்காரி எவ்வளோ வாய் தெரியுமா அவளுக்கு? அவளுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. இந்த மாதிரி பிள்ளைய பெற்றதுக்கு அவளுக்கு வெக்கம்தான் வரணும். அவளுக்கு கோவம் வருது பாருங்க. அதை பற்றி நினச்சாதான் எனக்கு டென்ஷன் ஆகுது எனக்கு. இந்த மாதிரி பிள்ளைய பெற்றவளுக்கே இப்படி கோவம் வருது. அப்போ கொஞ்சம் நல்லா பிள்ளைய பெற்றுட்டா இவளெல்லாம் என்ன பண்ணலாம்? கையில பிடிக்க முடியாது. அவ்வளோ ஆத்திரம் வருது அவளுக்கு. கண்ட கண்ட காரணத்தை சொல்லிட்டு பையன் பண்ணது தப்பே இல்லைங்கிற மாதிரி ஓடுறாளே. இவளெல்லாம் என்ன சொல்லலாம்? இவளுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. அத்தைங்கிற மரியாதை துளி கூட நான் கொடுக்க மாட்டேன். அத்தை அவங்களுக்கு கூட நான் மரியாதை கொடுப்பேன், மாமாவுக்கு கூட. ஆனா இவங்களுக்கு வந்து மரியாதை சுத்தமா கொடுக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அத்தை மாமாவும் காலையில வந்து என்ன திரும்ப சொன்னாங்க, நாங்க வந்தா என்னன்னு கேக்குறியா, ஒரு தண்ணி எடுத்து கொடுக்குறியா? பாருங்க, பையன் வந்து இந்த மாதிரிலாம் இருக்காரு. நான் வந்து எப்படி மரியாதை கொடுக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு எனக்கு தெரியல. என்னன்னு மரியாதை கொடுக்க? பையன் என்னைய நல்லா வச்சுக்கிட்டாரா, இல்லை என் பிள்ளைய தான் கண்டுக்கிறாரா? அதெல்லாம் நியாயமா சொல்லுங்க? நியாயமா நான் கேட்குறேன் உங்க கிட்ட தான். என்ன எப்படி திரும்ப ஒரு பொண்ணோட வாழ்க்கைய அழிக்கிறதுக்கு திரியிறாங்க இவங்கெல்லாம். நான் இல்லைன்னா இன்னொருத்தி, அவ இல்லைன்னா இன்னொருத்தி, இப்படியே எத்தனை நாளைக்கு நம்ம சும்மா விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வந்து இந்த அளவுக்கு நான் இறங்குனேனே இதில். நான் சும்மா விட்டுட்டு போகணுன்னா நான் இதில் இறங்கியிருக்க மாட்டேன். அவனுக்கு மட்டும் அது அசிங்கம் இல்லை, எனக்கும் தான் அசிங்கம். இந்த மாதிரி நடக்குது என் வாழ்க்கையிலன்னு எல்லாரும் பார்ப்பாங்க. இருந்தாலும் நான் ஏன் நான் போட்டுட்ருக்கேன்? இந்த மாதிரி ஒருத்தனை வந்து நம்ம விடக்கூடாது, இந்த உலகத்துக்கு காட்டணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஆளை வந்து விடக்கூடாது. இனிமேலும் என்ன மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. நடந்தால் இப்படி தான் பண்ணுவாங்க ஒவ்வொரு பொண்ணுங்களும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். தப்பு பண்ணக்கூடாதுன்னு மனசில் தோணணும். ஆனால் இவனுக்கெல்லாம் தோணாது. இவன்லாம் இன்னும் வரல பாருங்க. காலையில் விட்டுட்டு போனான். சரி, கையிலையும் காசு நம்ம கொடுக்கல, சிலிண்டரையும் நம்ம இப்படி பண்ணிட்டோம். உண்டியல்ல இருந்தும் காசை எடுத்திருக்கான் உடச்சி. வந்தால் நான் கேட்பேன், சண்டை போடுவேன், எல்லாம் தெரியும் அவனுக்கு. இருந்தாலும் வருவான். எப்படி வருவான்னா குடிச்சிட்டு வருவான். குடிச்சிட்டு வந்து நம்மளை வார்த்தை பேசுவான். இருக்கட்டும், அதையும் எடுப்போம். எடுத்து அவனுக்கு மொத்தமாக பர்மனண்டாக பண்ணிடலாம், நல்லா பண்ணலாம்ங்கிற ஒரு வெயிட்டில் தான் நிற்கிறேன். அவன் வரணும், என்னை பேசணும், நான் அதை எடுக்கணும். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ், திங்கக்கிழமை வந்து இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து இங்கே ஸ்டேஷன் அப்படிலாம் போகக்கூடாது, மேலே போகணும். மேலே போய் என்னோட வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க, அது இவங்க தான் கெடுத்தாங்க அப்படின்னு பண்ணணும். அதை தான் நான் நினச்சிருக்கேன். இப்போ திமிரா பேசிட்டு போன அந்த அம்மா எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். அத்தை, உங்க பையன் பண்றதெல்லாம் சரியா அத்தை? இங்க பாருங்க, சிலிண்டர்ல பாருங்க. ஆ சொல்லுங்க அத்தை.
என்கிட்ட நீ பேசாத.
என்ன பேசாத?
ஏன் விட்டு போட்டு விட்டு அவன் என் மூளை போய் சுற்றிட்டு அவன் விட்டு சுற்றிட்டு வந்தான்.
ஆ, நான் சுத்திட்டு இருந்தா வித்து தின்றுவாங்களோ?
ம்,
அதே அவங்க வாங்கி வச்சதா
அது ஆறு வாங்கி வச்சீங்களோ எனக்கு தெரியாது.
தெரியாதா உங்களுக்கு? எதுவுமே தெரியாது என்னத்த?
இங்கே எனக்கு எங்கிட்ட சண்டைக்கு வரவா?
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? வீட்டுக்கு வந்தவனா நான் கேட்டிருக்கேன், உங்க பையன் பண்றது சரியான்னு கேட்கிறேன்.
ஏன் நான் என்னோட சாமான் தான் எடுத்துட்டு போகிறேன். இன்னும் ஒன்றும் நான் கேட்கறதுக்கு வரல, பண்ணுறதுக்கு வரல, திங்கிறதுக்கும் வரல. உங்களோட பொருள் திங்கிறதுக்கு நான் வரல.
அப்போ உங்க பையன் என்ன பண்ணாலும் நீங்க கேட்க மாட்டீங்க.
போதுமா? நான் கேட்க மாட்டேன்,
சரிங்க அத்தை, போதும்.
கேட்க மாட்டேன்.
ஆ சரி, கேட்க வேண்டாம் போங்க. நானும் எதுவும் சொல்லலை, நீங்களும் எதுவும் கேட்க வேண்டாம்.
அப்புறம் வந்து ஆள் அங்கே எதுவும் கேட்கல. நீ வந்து அங்கே குடிச்சா உங்களோட எத்த காசெல்லாம் நான் கழுவுவேன்னு நான் ஆள் கேட்கிறேன்.
ஆ என்னது?
காபி குடிச்சில்ல, அப்புறம் அது கழுவி வச்சுட்டு வந்தியா?
ஆ, உங்க பையன் பண்றது எல்லாமே அப்படிதான் இருக்கு.
ஆ, நீ குடிச்சதுக்கு நான் எத்த காசு கழுவுவேன்னு
ஆமா ஆமா ஆமா. ஆ
அவ்வளோ.
வா, இந்த பாருங்க, வார்த்தை பேசிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. உங்க பையன் பண்றதெல்லாம் கேட்க மாட்டீங்க. நாங்க தான் இழுச்சாச்சு.
நீ விட்டு திங்காத அப்படி மடக்கிற.
ஆமா ஆமா, இந்த வாழ்க்கை நீங்களாம் என்ன ஆவுறீங்க பாருங்க. உங்க குடும்பமே என்ன ஆகுதுன்னு பாருங்க.
எங்க குடும்பம் ஒன்றா போகுது. நீ தான் தெருவு தெருவு திரிஞ்சுட்டு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுட்டு திரியுது.
ஓ, நான் தெருவு தெருவு திரிவேனா? யார் தெருவு தெருவா திரிய போறான்னு பாருங்க.